இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிர்ந்த இதமானதாக ஆகியவை. இதை வந்து நம்ரோதுடைய மகள் அங்க மேல கோட்டையிலேருந்து பார்க்கிறா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகாக தொழுது கொண்டிருப்பதை பார்த்து, என்னப்பா இது இவ்வளவு நெருப்பு உண்டாக்கியிருக்காங்க வாப்பா, ஆனா பாரு அந்த இடத்துல மட்டும் அழகா பூஞ்சோலை மாதிரி இருக்குது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழகா தொழுதுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசியாமா உடனடியாக அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள். அப்ப ஏன் தன்னுடைய உடலையும் கூட அவர்கள் அல்லாஹ்வுக்காக தர துணிந்த காரணத்தினால் ஒன்று. இரண்டாவது, தன்னுடைய பொருளாதாரத்தை அத்தனையும் அல்லாஹ்வுக்காக தர துணிந்தார்கள். எப்படி மலக்குமார்கள் வந்து சோதிக்கிறாங்க, எப்படி மலக்குமார்கள் வந்து ஒரு தஸ்பீகை சொல்றாங்க, சுப்புஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். நம்ம ஊரெல்லாம் இருவா தஸ்பீ முடிஞ்சோடனே ஒரு தஸ்பீ ஓதுவோம், சுப்புஹுன் குத்தூசுன் அப்படின்ட்டு. அந்த தஸ்பீக் அந்த மலக்குமால் ஓத இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்டிருந்த அத்தனை பெரிய ஆட்டு மந்தைகளையும் மூன்றில் ஒரு பகுதியை கொடுத்துட்டாங்க. உடனடியாக என்னப்பா அழகான தஸ்பீ ஓதுனீங்களே, திரும்ப ஒருத்தர் ஓதுங்களேன். திரும்ப ஓதும் போது அவர்கள் ஆட்டு மந்தையில பாதியை கொடுத்தாங்க. ஆஹா, அழகான தஸ்பீகா இருக்கு, எனக்கு இதமா இருக்கு, அல்லாஹ் புகழக்கூடிய அந்த தஸ்பீகை வந்து இன்னொரு தடவை சொல்லுங்களேன். திரும்ப சொல்ல அவர்கள் அத்துணை ஆட்டு மந்தைகளையும் அப்படியே கொடுத்துட்டாங்க. அப்பதான் மலக்குமார் சொன்னாங்களாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே, நாங்கள் வந்து உங்களை சோதிக்கிறதுக்காக தான் வந்திருந்தோம், இந்த ஆடுகளை வச்சு நாங்கள் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை, நாங்கள் மலக்குமார்கள் அப்படின்னு சொன்னோன்னே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், இல்லை இல்லை, உங்கள்கிட்ட இருந்து பெற்றதை நான் கொடுத்து விட்டேன் உங்களுக்காக, அதை நான் திரும்ப பெற மாட்டேன், அல்லாஹ்வுக்காக நான் தஸ்பீகை கேட்டேன், அதற்காக அன்பளிப்பாக கொடுத்த தொகை என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை அத்தனையும் அல்லாஹ்வுக்காக தர துணிந்தார்கள். அதே போல தனக்காக அல்லாஹ் கொடுத்த வாரிசு நீண்ட வயதுக்கு பின்னால் அல்லாஹ் கொடுத்தான். யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை. அல்லாஹ் கனவிலே சொல்கிறான், இவர்களை அறுத்த பலியிடுங்கள் என. அப்போ ஏதோ சரி, ஏதோ ஏதோ நினைவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருக்காங்க. திரும்பவும் அல்லாஹ் சொல்றான், திரும்ப மூணாவது தடவை வருது. அப்ப சரி, இதை வந்து ஒருவேளை அல்லாஹ் நம்ம இடத்துல சோதிக்க எதிர்பார்க்குறான் அப்படின்னு உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு 90 வயதுக்கு மேலே தான் அல்லாஹ் கொடுத்தான் குழந்தைய. அந்த குழந்தையும் அறுத்து பலியிடுவதற்காக துணிந்து வந்து மகான்கிட்ட சொல்றாங்க. மகான்கிட்ட சொல்லும்போது மகன் சொல்றான், யாப்பா நீங்க என்ன கனவுல கண்டீங்களோ அது நீங்க தாராளமா செய்யுங்க வாப்பா, அல்லாவுக்கா நீங்க தாராளமா செய்யுங்க வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. உடனடியாக மனைவி ஹாஜரம்மாட்ட கேட்குறாங்க, ஏம்மா இந்த மாதிரி நான் கனவு கண்டேன்ப்பா, அப்படியா, சரி மாமா, நம்ம ஊரில் பாமான்னு சொல்லுவாங்க, அவங்க ஏதாவது ஒரு வாசல் வச்சுருப்பாங்க. சரிங்க, நீங்கள் சொன்னால் சரிதான், அல்லாஹ் சொல்லியிருந்தா அல்லாஹ்க்காக தியானமாக செய்யுங்க, அல்லாஹ் கொடுப்பான் நமக்கு. நம்ம கொண்ட கொள்கையில பாருங்க, இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளையில இருந்தா என்னங்க 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு நமக்கு, இந்த குழந்தைக்காக நீங்கள் இப்படி செய்றீங்களா? இல்லை இல்லை இல்லை, போக போக நீங்கள் வேலையை பார்த்து நான் இன்னும் பிள்ளைங்க வேறு வாழ்க்கை தேடிக்கிறோம். இப்போ நம்ம இன்னைக்கு உள்ள போவோம். ஆனால் அன்னைக்கு 90 வயசுகள் ரசூலுல்லாஹி கடந்த பொழுதும் கூட ஹாஜராமா சொல்றாங்க, அல்லாஹ் நாடு படி நீங்கள் செய்யுங்க வாப்பா. அவர்கள் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அந்த 3 இடங்கள்ல சைத்தாவும் தடை செய்கிறான். எல்லா விதமான சூழ்ச்சியும் பண்ணியும் பொழுது கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? இல்லை இல்லை, அல்லாஹுக்காக நான் அனைத்தையும் செய்வேன் என துணிந்து நின்றார்கள். அந்த செயல்முறை தான் இன்று நமக்கு ஹஜ்ஜிலே சைத்தான் கல்லறியதாக இருக்கட்டும், குர்பானி கொடுப்பதாக இருக்கட்டும், அத்தனை நமக்கு வழிமுறையாக ஆக்கி தரப்பட்டிருக்கிறது. ஆக அன்பிற்கு இனிய சகோதரர்களே, இந்த ரமலான் இனி வருமா என்று தெரியாது, அடுத்த ரமலான் நமக்கு இருக்குமா என்று தெரியாது. ஏனென்று சொன்னால் நேற்று இருந்தோர் இன்று இல்லை. ஆகையினால் நாம் செய்கின்ற செயல்களை இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்காக என்று நாம் செய்தோம் என்று சொன்னால் அத்துணையிலும் அல்லாஹ் வெற்றி தருவான். நாம் கலப்படமோடு செய்தால் அதிலே எந்த விதமான நன்மையும் எதிர்பார்த்திட முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லும் பொழுது, இன்னமல் ஆமாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா. எல்லா செயல்களும் அதனுடைய நியத்தின் அடிப்படையிலேயே அமைந்திருக்கிறது. நீங்கள் எந்த நியத்திலே செய்கிறீர்களோ அந்த நியத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே முதல் பக்கங்களிலே காண கிடைக்கிறது. ஆக அன்பிற்கு இனிய சொந்தங்களே, நாம் 20வது தராவீஹ் ஆரம்பித்திருக்கிறோம். இன்னும் சில தினங்கள் தான் இருக்கிறது. நமக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும் இபாதத் செய்யறதுக்கு. ஏன்னா பாதியில் வேலை முடிக்கணும், வந்துடும், தொழுகணும், தராவி தொழுகணும், 20 ரக்கா தொழ வைக்கிறாங்க அஜித்த கஷ்டப்பட்டு. அவங்களுக்காக நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு 3 நாள் சஃபாவது நம்ம நிற்கணும். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுக்கான்னு வரும்போது அதுக்கான வழிகளை அல்லாஹ் சிக்னல் க்ளோஸில் இருந்தால் நம்ம வர்றோமா, பாய் வர்றாங்க, சிக்னல் சீக்கிரம் ஓப்பன் ஆகும், ஓப்பன் ஆகும். அல்லாஹ்க்காக நியத்தை வச்சு பாருங்க. நம்ம வர்ற வழியில ஒன்று டயர் பஞ்சர் ஆயிடுச்சா, ஏழை அந்த மாதிரி ஆயிடுச்சே, உனக்கா நான் வர்றேன், சீக்கிரம் அதுக்குண்டான வழி அல்லாஹ் கொடுப்பான். ஆகையினால நம்ம வர்றோம், இங்கே பொருளாதார தேவைகள் இருக்குது, நம்மளால் முடிஞ்ச அல்லாஹ்க்காக கொடுப்போம்னு சொன்னால் கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் நமக்கு பன்மடங்காக இந்த நோன்பு நமக்கு கிடைக்குது. ஆகையினால அன்பிற்கினிய சொந்தங்களே, நேரங்களை வீணுங்கள், காலங்களை வீணாக்காமல் நாம் அல்லாஹ்வுக்காக அத்துணை இபாதத்துகளையும் செய்வோம். வல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் ஏற்று புரிவானாக. இன்று போல் என்றும் சந்தோஷமாக நாம் வருவோம். நாளை இன்ஷா நம் நண்பர்களையும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்வோம். 21வது படியாக இருக்கிறது. நாளைய தராவி தொழுகை 20 ரக்காத்துகள் எப்பொழுது போல் நடைபெறும். தொழுகைக்கு பிறகு சிறிது நேரம் ஓய்வுக்கு பின்னால் 12 மணி அளவில் தஸ்பீஹ் நஃபில் தொழுகைகள் ஆரம்பமாகும். 1 மணிக்கு கியாமுல் லைல் தொழுகையும், சரியாக 2 மணிக்கு பயான் சிறப்பு பயான் நிகழ்ச்சி நடைபெறும். 2:30க்கு வித்திரு தொழுகை, 3 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் தாங்களை இல்லங்கள் நோக்கி வழி அனுப்பி வைக்கப்படும். ஆகையினால் அனைவரும் தாங்கள் மட்டும் வராமல் நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், ரூம் வாசிகள், அக்கம் பக்கத்து வாசிகள் அனைவரும் அழைத்து வாருங்கள். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாய்ப்புள்ளவர்கள் சஹர் நேர உணவுகளிலே பங்கெடுத்துக் கொள்ளலாம். அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم ربنا زدنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم ربنا إنك رؤوف رحيم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ربنا زدنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم اجعل آخر كلامنا بقول لا إله إلا الله محمد رسول الله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. السلام عليكم.